மேபி கைது பண்ணலாம், பண்ணா பண்ணட்டும். தர்மத்தின் வாழ்வுதனை சூதுகவும் கடைசியில் தர்மமே வெல்லும் அப்படிங்கிறதுக்கு சாட்சி நாம. சரியா? இப்ப என்ன உனக்கு அடுத்த வருஷம் கல்யாணம் ஆகலாம், அவ்வளவுதானே? நிப்பாட்டணும்னா சூடத்துல சத்தியம் பண்ணிடணும். ஆனா மீறி புடிச்சா அது வேற மாதிரி ஆயிரும். வேற ரெண்டாயிரம் கோடி கலையரசு மதிப்பு வச்சுக்கேன். ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டை பார்த்தே ரெண்டு வருஷம் ஆச்சு.
அவன் அனாதையா வளர்ந்து அனாதையா படிச்சு அனாதையா உச்சகட்டத்துக்கு போய் அவன் போன ரேஞ்சுக்கெல்லாம் யாரும் போக முடியாது.
சாமி ஆடுறதெல்லாம் நீங்க பாக்குறது இல்லை. அங்கிருந்து ஆத்துல இருந்து ஆடி வருவாப்புல.
இந்த கோயில் தான் அவனை வாழ வச்சது. பார்த்துங்க, அதையும் பார்த்துங்க.
யாருக்கிட்டையும் பணம் வாங்க மாட்டார்.
என்னோட ஜீவ சமாதி எங்க ஊர்ல ஆகணுங்கிறது தான் என்னோட விருப்பம். நான் வருடத்துல எந்த நாட்டுல எந்த திசையில இருந்தாலும் டான் நீங்க ஓடி வந்துருவீங்க.
அவர் ஆசீர்வாதம் பண்ணி எல்லாம் நடந்திருக்கா?
ஆமா, நடந்திருக்கு.
பத்து பேர் எதிர்ப்பு இருந்தாத்தே ஒருத்தன் வளர்றான்னு அர்த்தம். எதிர்க்க எதிர்க்க அவன் அந்த வளர்ந்துட்டான்னு அர்த்தம்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King twenty four into seven app. Download King twenty four into seven.
கலைபுரம் வணக்கம்.
வணக்கம். ஜெய் மகாகாளி, ஜெய் சந்தனமாரி தாயை போற்றி சொன்னேன்.
இல்ல, இரண்டு மூணு நாட்களாக வீடியோ நீங்க வீடியோல வராதனால சென்னையை விட்டு அடிச்சு வாட்டிட்டாங்க.
ம் இல்ல அது வந்து முன்னா
ஜெயிலுக்கு ஒரு பக்கம், ஒரு ஒரு குரூப் வந்து ஜெயிலுக்கு ஒரு பக்கம் அனுப்பிச்சிட்டாங்க அப்படின்லாம் சொல்றாங்க. நீங்க ஏன் இங்க வந்து உட்காந்துருக்கீங்க?
இல்ல அது வந்து முன்னாடி கதை. அதுக்கு நான் பதில் வந்து கேப்டனுடைய கோவிலுக்கு போயிட்டு நான் பதில் சொல்லிட்டேன். கேப்டன் கோயில இருந்து தான் அடுத்து எங்க கோயிலுக்கு வந்திருக்கேன். பங்குனி ஒண்ணுன்னா நான் மாலை போட்டுருவேன் எங்க அம்மாவுக்கு. அடுத்து அடுத்த மாசம் எங்க திருவிழா வரும். ஸோ அதுக்கு நாங்கள் எப்பயுமே எங்க ஃபேமிலி மாலை போடுவோம். ஸோ அந்த மாலை போடுறதுக்காக நான் வந்திருக்கேன். ஸோ எங்க உறவுக்காரவங்க, எங்க சொந்தக்காரங்க, பந்தக்காரங்க எல்லாத்தையும் பார்த்துட்டு எங்க அம்மாவையும் பார்த்துட்டு, ஏன்னா இன்னைக்கு அவன் நம்மளை என்னை அவ்வளோ தூரம் கொண்டு போய் உட்கார வச்சா, இன்னும் நான் இன்னும் அவளை கொண்டு போய் வரணும் இல்லையா, அவளை உலகத்துக்கெல்லாம் காட்டணும் இல்லையா? அதனால நான் என்னோட ஊருக்கு வந்திருக்கேன். இது வந்து அவங்களோட புரியுது. ஆனா உன்னோட நேரத்துக்கு எங்க வீட்டுக்கே எல்லாருக்குமே வந்துட்டே இருக்கும். நீ பத்தாயிரம் ரூபாய் சம்பாரிச்சிருக்கலாம், ஆனா அதை வீட்டுக்கு கொண்டுட்டு போக முடியாது. வீட்டுக்கு கொண்டு போனா தானே சேஃப்டி, ஆனா கொண்டு போக முடியாது. அதனால இந்த பிரச்சனை உனக்கு வேண்டாம், சரியா? இந்த வருஷம் திருவிழால பால் படாது. அடுத்த வருஷத்துக்குள்ள உங்க அண்ணனா அந்த வண்டியெல்லாம் ஒண்ணு சேர்த்துருவாங்க, எல்லாமே மாறிடுவாங்க. சரியா? பால் போடுறது. அவன் உன்னோட உன் முகத்தை பார்க்கும்போது இருபத்தஞ்சு வயசுல உனக்கு கல்யாணம் ஆகுனா அப்போ உங்க வீட்டுக்காரர் இறந்துருக்குன்னா அப்போ அடுத்து கல்யாணம் ஆக போகணும் தானே இருக்கும். அப்படி உனக்கு இந்த இருபத்தஞ்சு வயசுல ஒரு வரன் வருதுன்னா நீ அது நான் சொல்ல வேணாம், அது ஆட்டோமேட்டிக்கா மைண்ட் மாறிடும். முடிக்க வச்சு அதை முடிச்சீங்கன்னா லைஃப் நல்லா இருக்கும், கவலைப்படாத. மந்திரிச்சு விட்றேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, இருந்து மந்திரிச்சு விட்றேன். இதோட வழி சரியா போயிடும்.
இது என் என்ன ஊரு?
இது போடி நாயக்கன் ஊரு. போடைய நாயக்கர்னு ஒரு மன்னர் ஆண்ட ஊரு.
ஆன்மீகத்துக்கு பேர் போன ஊர். கலை, கலாச்சாரம், பண்பாடு, தமிழர் மரபு எல்லாத்துக்குமே எங்க ஊர் வந்து முதலிடம் தான் தேனி மாவட்டம். இந்த கலை ஆர்வமாகட்டும் எல்லாமே எனக்கு இங்கேருந்து தோன்றுனது தான். இப்படி பிள்ளையிலேருந்து இங்கேருந்து நமக்கு வந்தது தான். ஆன்மீக அருளுமே இங்கே கிடைச்சது தான். நீங்கள் எங்களோட சரௌண்டிங் ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா மறக்காமல சுருளி எல்லாமே இங்கேருந்து தான் உங்களுக்கு எல்லா ஆன்மீக வீரபாண்டி அப்படின்னு சொல்லி இங்கே திருவிழா, கௌமாரியம்மன் திருவிழா நடத்துவாங்க. பத்து நாள் திருவிழா. உலகத்தில் இருக்க எல்லா மக்களும் அங்கே வருவாங்க. நம்ம கோயில் அப்படித்தான் சந்தனமாரியம்மனும் ரொம்ப புகழ்பெற்ற தான். ஒரு கண்கண்ட தெய்வம் கலியுகத்துல அம்மா வந்து. அவளை நாங்கள் கல்லா பார்க்கறது கிடையாது, சரிங்களா? அவன் எங்களுக்கு தாய். நான் இன்னைக்கு வரைக்கும் அவளை கடவுளா பார்த்ததே இல்லை. நான் அம்மா பிள்ளையா தான் நான் பழகிக்குவேன். கண்ணை சிமிட்டுமான கண்ணை சிமிட்டணும். அவன் எனக்கு ஒரு உத்தரவு போடுறான்னா அதை நான் வழி நடத்தி செய்வேன். அந்த மாதிரி எங்களுக்குள்ள ஒரு பாண்டிங் அம்மாவுக்கு எனக்கும். அவளோட அருளால நான் ஒரு ஸ்டேஜுக்கு, பெரிய ஸ்டேஜுக்கு போனேன். இன்னைக்கு நான் ஒரு கோமாளி ஆயிட்டேன். ஆனா கோமாளி ஆனாலும் இப்ப நான் அவளை நான் வெளியே கொண்டு போவேன், அவளை உலகமெல்லாம் பரப்பணும். அது என்னுடைய நோக்கம். என்னுடைய ச ஜீவ சமாதி எங்க ஊர்ல ஆகணுங்கிறது தான் என்னுடைய விருப்பம். ஏன்னா நான் பிறந்த ஊரு, நான் வாழ்ந்த ஊரு, என் மக்களுக்கு சேவை செய்யணும் அப்படிங்கிற பட்சத்துல என்னுடைய ஜீவ சமாதி வேற ஊர்ல எல்லாம் பண்றதுக்காக நிறைய பேர் அந்த பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு அதுல சுத்தமா விருப்பம் இல்லை. நான் எங்க அம்மா பக்கத்துலேயே இங்கேயே வந்து இந்த இடத்துல ஒரு இடம் நாங்க பார்த்துட்டு இருக்கோம். அங்கேயே என்னுடைய ஜீவ சமாதியை கட்ட ஆரம்பிச்சிருவோம் இந்த வருடம். இங்க நான் ஜீவ சமாதி ஆனாதான் என்னுடைய மக்களுக்கும் என்னுடைய என்னை சார்ந்த என்னுடைய உறவினர்களுக்கும் எல்லாருக்குமே வந்து அடுத்த ஏழு ஏழு தலைமுறைக்குமே அவங்களுடைய பாவங்கள் எல்லாத்தையும் தீர்த்து கொடுக்கணும் அப்படிங்கிறது அம்மா கிட்ட நான் வரமா இருந்து வேண்டியிருக்கேன். மற்றவங்க சொல்ற மாதிரி அடுத்த நித்தியானந்தா நான் தான் கடவுள் அப்படின்னு நான் சொல்ற ஆள் கிடையாது. என்னுடைய சேவை, இந்த கலை சேவை, இந்த ஆன்மீக சேவை வந்து இறுதியா நீ எங்க கொண்டு போய் முடிக்கும்னா என்னுடைய ஆத்தா அந்த மகா காளி, இந்த அகோர காளி, அந்த சந்தனமாரியோடைய திருவடி பாதகையில ஒரு செருப்பா நான் போய் அணியணும் அப்படிங்கிறது, அவளுடைய செருப்பா நான் போய் சேரணும், இதுதான் நம்மளுடைய நோக்கம். அதுக்காக என்னுடைய தவத்தை நான் வந்து இது பண்ணிட்டே இருக்கேன். ஸோ நான் வருடத்துல எந்த நாட்டுல எந்த திசையில இருந்தாலும் டான் நீங்க ஓடி வந்துடுவேன் நான். அது ஆட்டோமேட்டிக்கா இங்க கூட்டு வந்துடும். ஒரு உடல்நிலை செல்ல ஒரு கை காலே உடஞ்சிருந்தாலும் என்னை இழுத்துட்டு வந்துடும். அப்பேற்பட்ட ஒரு கலியுக அம்பிகை என் தாய். ஸோ இப்போ வந்து எங்க மக்களை பார்க்கும் பொழுது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்னை கைது செய்ய கைது செய்யலை, மேபி கைது பண்ணலாம், பண்ணா பண்ணட்டும், அதுக்கும் பதில் அவ சொல்லுவா. கைது பண்றதுலயும் அவ ஏதாவது ஒரு சூழ்ச்சி வச்சிருப்பா. ஸோ அதனால எந்த பிரச்சனையும் எனக்கு இல்லை. தூற்றுவார் தூற்றட்டும், போற்றுவார் போற்றட்டும், தர்மத்தின் வாழ்வு தன்னை சூதுகவும் கடைசியில் தர்மமே வெல்லும் அப்படிங்கிறதுக்கு சாட்சி நான் மட்டும்தான். அதுக்கு ஆதாரம் இவ ஒருத்தி தான், இந்த ஊர்க்காரவங்க தான், வேற ஒண்ணும் கிடையாது.
ரொம்ப குழப்பத்திலே இருக்கு. தூங்கவும் மாட்டேங்குது.
சும்மா மோகினியோட தாக்கம் அதிகமா இருக்கு. மோகினியோட தாக்கம், ஆமா.
மோகினி
ஏன்னா அது அதோடைய தாக்கம் இருக்கும் பொழுது அந்த கல்யாணத்துல அந்த திருமாங்கலத்துல ஈடுபாடு வரவிடாது.
கல்யாணம்
வந்த அதான் வந்தாலும் அந்த ஈடுபாடு வரவிடாது. அந்த ஒரு இன்ட்ரெஸ்ட் சொல்லுவாங்க இல்லையா, அந்த இன்ட்ரெஸ்ட் உனக்கு வரும்.
ஆ என்ன
சரியா? இப்ப என்ன உனக்கு அடுத்த வருஷம் கல்யாணம் ஆகலாம் அவ்வளவுதானே?
ரொம்பவே இல்லை.
அங்க போயிட்டு ஒரு முச்சந்தி நாலு ரோடு அந்த மாதிரி இருக்கும் இல்லையா, அங்க போயிட்டு உன் மனசுல நினைக்கிறத அந்த மாதிரி எனக்கு நல்ல வரன் அமையணும், அந்த சந்தன மாதிரி நீ தான் எனக்கு பார்த்து கொடுக்கணும்னு சொல்லிட்டு இந்த கனியை நீ அந்த இடத்துல கீழே போடணும். பத்துக்குள்ள ஒரு நம்பர் டக்குன்னு சொல்லுங்க.
ஏழு.
சரி, என்ன ராசி? கும்பராசிக்கு இப்ப இங்க சனி நீங்க சொன்னதுதான் சரிங்களா? ஏழரை சனி நடந்துகிட்டு இருக்கு. சனியோட ஆதிக்கம் அதிகமா இருக்கும். இப்போ குடியை நிப்பாட்டினா சொல்லு, நான் சத்தியம் வாங்கிடுறேன். குடியை நிப்பாட்டினா சூடத்துல சத்தியம் பண்ணிடணும். ஆனா மீறி குடிச்சா அது வேற மாதிரி ஆயிடும். அப்ப பார்த்துட்டு யோசிச்சுட்டு கோயில வந்து சத்தியம் பண்ணிக்க.
படிப்படியா படிப்படியா குறைஞ்சது.
இல்ல, உங்கள் மீது பல்வேறு விமர்சனங்கள் வந்துகிட்டே இருக்கு.
விமர்சனங்கள்லாம் இப்ப நிப்பாட்டிட்டாங்க.
இல்ல வந்து வந்துகிட்டே இருக்கு, இருந்தாலும் அது நிக்கல, வந்துகிட்டே இருக்கு.
இல்ல
சரி, அந்த விமர்சனத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கலாம்னு தான் இப்ப உங்க ஊருக்கு வந்திருக்கோம்.
ம்
சரி, கலை எந்த ஊர்ல இருந்தாரு அப்புறம் கேட்கலாம்னு பார்த்தா இங்க இருக்கிறீங்க. இது திட்டமிட்டு வந்ததா இல்ல எப்படி?
ஆஹ் முற்று நாளைக்கு பங்குனி ஒண்ணு நான் மாலை போட வந்திருக்கேன், மாலை போட்டாச்சு. இது திட்டமோ அந்த மாதிரி பிளானிங் எல்லாம் எதுவுமே கிடையாது. எப்பயும் போல நான் வருஷத்துல ஒரு நாள் இங்க மாலை போட வந்துருவேன். அதனால மாலை போட்டு போக வந்திருக்கேன். ஸோ நீங்க உங்களுக்கு எப்படி தகவல் வந்துச்சுன்னு தெரியல, நீங்க வந்திருக்கீங்க. இதுக்கு முற்றுப்புள்ளி எங்க ஊருக்காரவங்கள நீங்க எடுத்திருப்பீங்க, அவங்களுடைய இதை பார்த்துருப்பீங்க நீங்க. ஸோ அதுவே ஆதாரம்.
இங்க வந்து உங்க ஊர் மக்கள்கிட்ட கேட்கும் போது நீங்க பத்து வயசுலயே இங்க வந்து சாமியானா சொல்லப்படுது.
எனக்கு சின்ன வயசுலேருந்தே கலையரசனை தெரியும். எப்படி தெரியும்னா, ஹாஸ்டலில் படிப்பாப்புல. ஹாஸ்டலில் படிக்கும்போது நான் கடை வச்சிருக்கனால எல்லாத்தையுமே எனக்கு தண்ணி நீலாம் வந்து குடிக்க வருவாப்புல. அப்போ இதே மாதிரி கலையரசன் வந்து சின்ன வயசுலேருந்து அங்கே இருக்கும்போது ஹாஸ்டலில் இந்த சந்தனமாரி கோயில் கும்பிடும்போது மூணு நாள் சாப்பிடாம இருந்தாப்புல ஹாஸ்டல்லேயும். அப்போ ஏன் சாப்பிடாம இருக்காங்கன்னு சொல்லி ஹாஸ்டல்காரவங்க எல்லாருமே சேர்ந்து பார்க்குறாங்க. அப்படி இருக்க சூழ்நிலையில் ஆளுகள் எல்லாமே சேர்ந்துமே எனக்கு ஒரு மாதிரியா இருக்குது, மேலெல்லாம் பில்லரிக்குது அப்படின்னு சொல்லி சொன்னோடனே, அப்போனா என்னப்பா அப்படின்னு சொல்லி ஆளுகள்லாம் போய் கேட்கும்போது சந்தனமாரி அருள் வந்து கலையரசனுக்கு இறங்கிருச்சு. அப்போ சந்தனமாரியை தச்சுருவா வந்து கலையரசனுக்கு இறங்குனதுனால நாங்கள் எல்லாருமே சேர்ந்து சந்தனமாரிய இறக்கணும், இந்த பையன் பொய் சொல்கிறாப்லையா உண்மை சொல்கிறாப்லையா அப்படின்னு சொல்லி நாங்கள் டெஸ்ட் பண்ணுறோம்.
டெஸ்ட் பண்ணீங்க.
ஏய் நான் அந்த பையன் பொய்ன்னு சொல்லுவாப்புல, என்ன போய் பார்ப்போம்ப்பா அப்படின்னு சொல்லி நானும் போய் எல்லாமே டெஸ்ட் பண்ணேன். அப்போ ஒரு சில அருள்வாக்கு இதெல்லாம் சொன்னாப்புல. அப்போ எங்கள் கோயிலில் வந்து சப்பரம் ஆற்றுலேருந்து கட்டி இழுத்து வருவோம். எங்கள் சந்திரமாரியன் கோயிலேருந்து ஆற்றுக்கு ஏழு கிலோமீட்டர் சப்பரம் பின்னுக்கு முதுகில் குத்தி எடுத்து வரணும், பதினாறு அடி வேல் குத்தி வரணும். அதை இதுக்கு முன்னால் இருக்கவங்கலாம் செஞ்சாங்க நிறையா. கலையரசன் நான் செய்கிறேன்டாப்புல. வேணாப்பா நீ சின்ன பையன், ஸ்கூலில் படிச்சுக்கிட்டு இருக்க, ஏதோ சந்திரமாரியன் கோயில் எனக்கு சந்தன மாதிரி இறங்கியிருக்குன்னு நீ சொல்ற, இவ்வளோ பெருசெல்லாம் நீ குத்தி தாங்க மாட்டப்பா கலையரசா, வேணாம். ஏதோ நீ சாமி இது கும்பிட்ற இறங்குது, நாங்களும் உங்ககிட்ட விபூதி வாங்கியிருக்கோம் செஞ்சுருக்கோம். இவ்வளவு பெரிய ஆளுங்க செய்கிறதெல்லாம் நீ வந்து அதை செய்யக்கூடாதுப்பா, ரொம்ப கஷ்டமான வேலை. முதுகுல தேரை தேரை குத்தி அந்த கொக்கியை குத்தி தேரை இழுக்கணும், ஏழு கிலோமீட்டர் வரணும், பதினாறு அடி வேல் குத்தணும், முன்னால் ரெண்டு தீச்சட்டி வைக்கணும், ரொம்ப கஷ்டமான வேலைப்பாண்டாப்புல. இல்லை நான் இந்த வருஷம் எடுக்கிறேன்டாப்புல. இப்போ வட்ட வட்டம் இதே மாதிரி சொல்லவுமே நாங்கள் ஆற்றுக்கு கூப்பிட்டு போய் அப்படியே அந்த சப்பரத்தை பின்னால் இழுத்துக்கே வர வந்தாப்புல. அப்போ ஒரு சில சமயங்களில் ஒரு சில ஆளுகள்லாம் முன்னாடி லேசாக கையை பிடிச்சி காலை பிடிச்சி அந்த தேரை அணைச்சி விடுவான். கலையரசன் யாருமே கையை பிடிக்காதீங்கண்ணே, பிடிக்காதீங்க சாமி, நானே இழுத்துட்டு வந்துடுறேன்னு சொல்லி ஏழு கிலோமீட்ரு சப்பரத்தை இழுத்துட்டு வந்துட்டாப்புல. கொக்கியில் பின்னால் மாட்டி முதுகில் முன்னால் பதினாறு வேலோடு வந்துட்டாப்புல. அது பிறகு ஊர் மக்கள்லாம் நாங்கள் ஓரளவுக்கு நம்பணும் கலையரசனை.
சின்ன வயசுலேருந்து ஒரு ஏழு வயசுலேருந்து பிறந்து வளர்ந்து இந்த அனாதை ஹாஸ்டலில் தான் படிச்சுட்டு இருந்தாப்புல. எனக்கு தெரியும். நான் இந்த ஏரியாவில் தலைவராக இருக்கும்போது அழுதுகிட்டு ஒரு நாள் கோயில் திருவிழா டைமில் வந்து அழுதுகிட்டு வந்து நான் உட்காந்து கோயில் முன்னாடி அழுதாப்புல. எதுக்கு நான் அழுகிறேன் அப்படின்னு சொல்லி பூசாரி கேட்டார். கேட்கவும் என் மேலே சந்தன மாரியாத்தா இறங்குது அப்படின்னாப்புல. நான் சந்தன மாரியாத்தா அப்படின்னும் அப்போ ஆளுகள்லாம் எல்லாம் காலில் விழுந்து விபூதி வாங்கினாங்க. சில விஷயங்கள் வந்து நிறையா சொன்னாப்புல. நீ அவராக ஓடியாந்தான், அழுதுகிட்டு ஓடியாந்தான்.
அவரா வந்து அப்படியே அந்த கோயிலுக்கு எப்படி? எத்தனை வயசு இருக்கு அப்ப?
வயசு ஒரு பத்து வயசு இருக்கும். அழுது ஓடியாரவும் எல்லா ஆளுகள்லாம் காலில் விழுந்து விபூதி வாங்கினாங்க. சந்தன மாரியாத்தான்னு சொன்னோடனே எல்லாத்துக்கும் பயம் கொடுத்துருச்சு. அப்போ சின்ன பையலா இருக்கேன், அப்போ இவங்க காலில் விழுந்து தின்று வாங்கணும்னு சொல்லி எல்லாம் தின்று வாங்கினாங்க. தின்று வாங்கிட்டு இருக்கும்போதே என்ன சிலருக்கு நீ அடுத்த வருஷம் வரும்போது சந்தன மாரியாத்தாவுக்கு தீச்சட்டி எடுத்து வா, உனக்கு குழந்தை வரம் தரேன், நீ குழந்தைக்காகத்தான் வந்து நின்றுருக்கேன்ட்டு இப்படி சொல்லவும் ஆளுகளுக்கெல்லாம் பயம் கொடுத்துருச்சு. ஏன்னா இவனுக்கு எப்படி குழந்தை வரம் கேட்டு நம்ம பக்கத்தில் வந்து நிற்கிறேன் அப்படின்ற ஒரு பயம் கொடுத்து ஆளுகள் நிறைய காலில் விழுந்து விபூதி வாங்கிட்டே இருந்தாங்க. அந்த அடுத்த வருஷம் இவன் என்ன செய்யறான், அந்த சாமி மேலுக்கு குத்தி ஆடி வர்றேன். ஆடி வரும்போது அந்த குழந்தை வரம் வாங்கினவங்க, சாமி போன வருஷம் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தேன், இந்த வருஷம் பரவாயில்ல குழந்தை பாக்கியம் கிடச்சிருக்கு, அதனால நான் இந்த வருஷம் வந்து அடுத்த வருஷம் வந்து தீச்சட்டி எடுத்து வரேன்னு சொல்லி இப்படியே நேர்த்திக்கடன் வருஷம் வருஷம் கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷம் இதே இதே மாறி மாறி வந்துக்கிட்டே இருந்துச்சு. வருஷம் வருஷம் இவரும் இந்த பையனை வந்து எங்கே இருந்தாலும் சரி அந்த சித்திரை திருவிழா டைமில் வந்து இது பண்ணிடுவார். எங்கே அங்கே வந்து சாமி ஆடி அருள் வாக்கு கொடுப்பாப்புல.
ஒன்றாந்தேதி பங்குனி ஒன்றாந்தேதி மாலை போட்டுருவேன். சட்டி எடுக்க எந்த ஊரில் இருந்தாலும் வந்து சட்டி எடுத்துருவேன். எல்லாமே மலைப்பாடி ஊர்லேருந்து பூரா அவன் தான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். இப்போ வெளியூர் போக வந்து ஜாஸ்தியாக வாரதில்லை.
சாமி ஆடுறதெல்லாம் நீங்க பாக்கிறது இல்லை. அங்கிருந்து ஆத்துல இருந்து ஆடி வருவாப்புல.
மூணு கிலோமீட்டர் நாலு
ஆ நான் மூணு மைல் நாலு மைல் இருக்கு. அங்கிருந்து ஆடி வருவாப்புல. அங்கிருந்து குறி சொல்லிட்டு தான் வருவாப்புல.
ஓ,
இந்த கோயில் தான் அவனை வாழ வச்சது. பார்த்துங்க, அதையும் பார்த்துங்க. கோயிலால தான் வாழ்ந்தான். அந்த கோயில் தான் அவனுக்கு உலகமே. எந்த உலகத்தில் இருந்தாலும் இந்த கோயில் திருவிழாவுக்கு எங்கே அமெரிக்காவில் இருக்க கால் பண்ணுவேன், கரெக்டாக வந்துடுவேன் திருவிழாவுக்கு. மூணு நாள் இதில் ச கலந்த கலந்துக்கிட்டு அப்போ தான் மற்ற இடத்துக்கே போவேன். எம்ம பெரிய சீஃப் கெஸ்ட்டாக இருந்தாலும் கட் பண்ணி அந்த மூணு நாள். ஆமாம், க்ளீனாக வருஷம் வருஷம் வந்துடுவேன்.
வருஷம் வருஷம் வந்துருவாப்புல.
வந்து நல்லா நல்ல முறையில் மூணு நாளும் திருவிழா கொண்டாடிட்டு அந்த கா தீச்சட்டி காளி வேஷம் இதெல்லாம் போட்டு, காளி வேஷம் போடுறதெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, ஒரிஜினல் சாமி மாதிரி தெரியும். ஆமாம், அந்த மாதிரி பிரம்மாண்டமாக இருக்கும்.
யாருக்கிட்டையும் பணம் வாங்க மாட்டாரு, யாருக்கிட்டையுமே பணம் வாங்க மாட்டாப்புல. உள்ளூர் மக்களுக்கு ஐம்பது ரூபா நூறுரூவா காணிக்கையாக போட்டால் கூட அதை திருப்பி கோயிலுக்கே கொடுத்துட்டு போயிடுவாப்புல. இங்கே யார்கிட்டையும் ஐநூறு ஆயிரம்னாலும் பணம் வாங்க மாட்டாங்க. இது வந்து இது வரைக்கும் அந்த மாதிரி இல்லை. இனிமேல் எப்படியோ தெரியாது, இது வரைக்கும் வாங்கினது இல்லை. யார்கிட்டையும் பைசான்றது வாங்க மாட்டாப்புல.
அவர் ஆசீர்வாதம் பண்ணி எல்லாம் நடந்திருக்கா?
ஏன் நடந்துருக்குப்பா, நடந்திருக்கு.
ஆமா, நடந்திருக்கு, நடந்திருக்கு.
நடக்க போய் தானே விழுகுறாங்க. நடந்திருக்கு. பிள்ளை வரமெல்லாம் கொடுத்துருக்கியா. இப்போ தொட்டி கட்டி போட்டு சட்டி எடுக்கிறாங்க. அதில் ஆ இருக்கியா.
ஆதாரம்லாம் இருக்கா?
ஸோ என் மூலியமாக பல போலி சாமியார்களுடைய தோலை உரிச்சுக்கிட்டு இருக்கோம். இன்னும் பல பேருடைய தோலை உரிப்போம். அதுக்கு உதாரணம் இப்ப நிறைய பேரை பார்த்துருப்பீங்க. இன்னும் தொடர்ச்சியாக அது நடந்துட்டு தான் இருக்கு.
இல்ல, உங்கள் மீது கம்ப்ளைண்ட் வந்தா கூட நாங்க வந்து ரோட்ல வந்து போராடுவோம் அப்பெல்லாம் உங்கள் மக்கள் சொல்றாங்களே.
என் ஊர்க்காரவங்க அவங்க, என் உறவுக்காரவங்க, கண்ணார பார்த்தவங்க, அவங்க எப்படி போய் சொல்லுவாங்க? நீங்க ஒரு பத்து பேரை காசு கொடுத்து ரெடி பண்ணலாம், ஆயிரம் பேர்த்த நீங்க எப்படி ரெடி பண்ணுவீங்க? அந்த அளவுக்கு அதான் ஒருத்தர் போட்டுட்டு இருக்காரு, ரெண்டாயிரம் கோடி கலையரசன் மதிக்க வச்சிருக்கீங்க. ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டை பார்த்தே ரெண்டு வருஷம் ஆச்சு. எங்கிட்டு போய் ரெண்டாயிரம் கோடி போய் நாங்க இன்னும் எங்க கோயிலுக்கு மண்டபம் கட்டணும், அது கட்டணும், இது கட்டணும், நாங்க ஒரு பிளான்ல ஓடிக்கிட்டு இருக்கோம். அதுக்கு நன்கொடை கொடுத்தா யாராவது மீடியாக்காரவங்க பாத்தீங்கன்னா எங்க கோயில்ல வந்து நன்கொடை கொடுத்துருப்போம்.
மிக்க நன்றி கலை. உங்களுடைய போராட்டம் தொடரட்டும், உங்களுடைய சேவை தொடரட்டும்.
நிச்சயமாக, நிச்சயமா.
நன்றி.
நன்றி. ஜெய்வாங்க.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். இருநூறு கோடி பார்வையாளர்களை கடந்து King twenty four into seven ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King twenty four into seven.